Happy day to all. Chennai Marina போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா புதுவித எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து எனக்கு கிடச்சிது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அந்த படகை வந்து கடலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க அப்படின்றத வந்து பார்த்தேன். இந்த டிராக்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு தள்ளிட்டு போகுது. தள்ளிட்டு போய் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலஞ்சு பேர் அந்த படகை வந்து பிடிச்சி அதை வந்து கொஞ்சம் அலைகள் வந்து இருக்கிற இடம் வர பார்த்திங்கன்னா தள்ளிட்டு போகிறாங்க. அது ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா நம்ம நடந்து போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதில் இந்த படகையும் கொண்டு போய் அவங்க ஏறுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணி அந்த அலைகளுக்கு நடுவில் போகும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கிறேன். நீங்களே பாருங்கள் அது எப்படிலாம் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது வந்து படகை வந்து எப்படி டிராக்டரை வச்சு கடலுக்குள்ளே கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்க. அதே மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படகை வந்து அதே டிராக்டரை வச்சு தான் வந்து கரைக்கும் வந்து இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா சில பேர் அந்த வலையோடவே வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து எங்கே விற்கணுமோ அங்கே வந்து கொண்டு போயிடுறாங்க. சில படகுல வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து கொஞ்சம் மீன்களை வந்து விற்கிறாங்க. ஸோ நீங்கள் நேரடியாகவே படகுல வந்து போய் வாங்கிக்கலாம். நாங்கள் அப்படி தான் வந்து மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட்டோம். உண்மையிலே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.